வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை ஆபத்திலிருந்து மீட்க தயார் நிலையில் இருக்கும் ரணில் வஜிர பகிரங்கம். இடைநிறுத்தப்பட்ட பல சர்வதேச திட்டங்கள் மீள ஆரம்பம், அமைச்சர் நலிந்த பெருமிதம். இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு நாற்பத்தி ஐந்து வீத வரி, எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு. நாகப்பட்டினம் காங்கேசந்துறை கப்பல் சேவை புத்தாண்டு முதல் மீண்டும் ஆரம்பம். விவசாயிகளுக்கு ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் உரிய இழப்பீடு வழங்க ஏற்பாடு. கடும் மழையால் வெள்ளத்தில் மூழ்கிய காலி நகரம். புதிய ஜனாதிபதியும் ஏமாற்றிவிட்டார், தாய்மாரின் கண்ணீருக்கு பதில் என்ன? உறவுகள் போராட்டம். புதிய அரசு அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும், மன்னாரில் கையெழுத்து போராட்டம். புதிய ராணுவ தளபதி மற்றும் கடற்படை தளபதி நியமனம். நபர் ஒருவரை கடத்தி சென்று கொடூரமாக தாக்கிய கும்பல், கொழும்பில் பயங்கரம். பாடசாலை பிள்ளைகளுக்கு எழுதுவினை பொருட்கள் கொடுப்பனவு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கைக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதிலிருந்து மீட்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆயத்தமாக இருக்கின்றார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
செய்தியாளர் சந்திப்பொன்றில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அனுபவம் இல்லாதவர்களிடம் நாட்டை ஒப்படைக்க மக்கள் எடுத்த தீர்மானத்தினால் இன்று அவர்கள் பெரும் நெருக்கடி நிலையை எதிர்நோக்கி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் தீர்வு வழங்கப்பட முடியாது காணப்படும் அரிசி மற்றும் தேங்காய் தட்டுப்பாட்டு பிரச்சினைகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருந்தபோது இருக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த காலத்தில் அரிசிக்கான தட்டுப்பாடு இருக்கவில்லை. இலவசமாக மக்களுக்கு இருபது கிலோகிராம் எடையுடைய அரிசி விநியோகம் செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு பல ஆயிரக்கணக்கான தொன் எடையுடைய அரிசி விநியோகம் செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதிகாரம் இருந்தாலும் அதிகாரம் இல்லை என்றாலும் உதவுவதற்கு ரணில் தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இடைநிறுத்தப்பட்ட பல சர்வதேச மற்றும் வெளிநாட்டு முதலீட்டு திட்டங்கள் புதிய அரசாங்கத்தின் மூலம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
களுத்துறை மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் ஜெயதிச இந்த கருத்துக்களை தெரிவித்தார். வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வருவதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், வளமான ஆரம்பம் ஒன்றை அடுத்த வருடத்தின் தொடக்கத்தில் இலங்கை எதிர்பார்க்க முடியும் எனவும் தெரிவித்தார். வெளிநாட்டு ராஜதந்திரிகள் மீண்டும் நம்பிக்கையை பெற்றுள்ளதுடன் இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற தொடங்கியுள்ளனர். குறுகிய காலத்தில் பங்குச்சந்தை சிறப்பாக செயல்பட தொடங்கியுள்ளதாக அமைச்சர் ஜெயதிச மேலும் சுட்டிக்காட்டினார். அரசாங்கம் பதவியேற்று மூன்று மாதங்களுக்குள் நாட்டை ஸ்திரப்படுத்தியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல் சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் பதினேழாம் இலக்க புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தை ரத்து செய்வதன் மூலம் நீண்ட காலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை அடுத்த ஆண்டு நடுப்பகுதியில் நடாத்துவதற்கு அரசு திட்டமிட்டுள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தலை தொடர்ந்து திருத்தப்பட்ட மாகாண சபை தேர்தல் சட்டத்தை ரத்து செய்வதற்கான பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அரசு குறிப்பிட்டுள்ளது. இந்த விடயம் சம்பந்தமாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதி அமைச்சர் பிரபா டுவான் செனரத் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நடுப்பகுதியில் மாகாண சபை தேர்தல் முறையில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட திருத்தங்களை ரத்து செய்து பழைய மாகாண சபை தேர்தல் முறைக்கு மாற்றுவதற்கான பிரேரணையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்களுக்கு பிறகுதான் மாகாண சபை தேர்தல்களை எதிர்பார்க்க முடியும். எனினும் சட்டத்தில் பொருத்தமான திருத்தங்களை அறிமுகப்படுத்தாவிட்டால் நாங்கள் மாகாண சபைகளுக்கான தேர்தல் செயல்பாடுகளை தொடர முடியாது. அதன் அடிப்படையில் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் முன்னாள் அமைச்சரால் அறிமுகப்படுத்தப்பட்ட திருத்தங்களை முன்னெடுப்பதாக இருந்தால் நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட எல்லை நிர்ணய அறிக்கை அவசியமாகிறது. ஆனால் அந்த செயல்பாட்டை முன்னெடுப்பதற்கு முழுமையாக முடிந்திருக்கவில்லை. அத்தோடு அவ்விடயம் ஒரு நகைச்சுவையாக மாறியுள்ளது. ஆகவேதான் அந்த ஏற்பாடுகளை திருத்தி அமைத்து பழைய முறையிலேயே தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுக்கவுள்ளோம் என்றார்.
இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு நாற்பத்தி ஐந்து வீத வரி விதிக்கப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ அரிசியின் விலை நூற்றி ஐம்பது ரூபாவிற்கு குறைவாகும் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அந்த ஒரு கிலோ அரிசிக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் வரி விதிக்கப்பட்டு அதிகபட்ச சில்லறை விலையாக கிலோ ஒன்று இருநூற்றி முப்பது ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்க ஆட்சி காலத்தில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்ட போது இறக்குமதி வரி கிலோ ஒன்றுக்கு இரண்டு முதல் பத்து ரூபாவாக காணப்பட்டதாகவும் மக்களுக்கு சலுகை விலையில் அரிசி விற்பனை செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வரலாற்றில் முதல் தடவையாக அரிசி கிலோ ஒன்றுக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் அல்லது நாற்பத்தி ஐந்து வீத வரி அறவீடு செய்யப்படுவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழாகும் என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
இந்திய நாகப்பட்டினம் இலங்கை காங்கேசன்துறை இடையே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கப்பல் சேவை புத்தாண்டு முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது.
தமிழகம் மற்றும் இலங்கை இடையே கப்பல் சேவை சுமார் நாற்பது ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மீண்டும் தொடங்கப்பட்ட நிலையில் வடகிழக்கு பருவமழை காரணமாக தற்காலிகமாக சமீபத்தில் இந்த கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் இந்த சேவை ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி முதல் தொடங்கப்படும் என்றும் இதற்கான முன்பதிவு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்து முதல் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சேவை வாரத்திற்கு ஆறு நாட்கள் இருக்கும் எனவும் ஒரு சுற்றுக்கான போக்குவரத்து பயணச்சீட்டு செலவு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் கப்பல் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பருவத்தில் வெள்ளம், வறட்சி மற்றும் காட்டு யானை தாக்குதலினால் ஏற்பட்ட பயிர் சேதங்கள் தொடர்பான அனைத்து நஷ்ட ஈடுகளையும் எதிர்வரும் ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு முன்னர் வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் கிட்டத்தட்ட எண்பது சதவீத விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட எண்பது மில்லியன் ரூபா இழப்பீடு வழங்க முடிந்துள்ளது. மீதமுள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் உரிய இழப்பீடு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்கு விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக நஷ்டஈட்டு தொகையை வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் மிக கவனமாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் இழப்பீடு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவகாலம் தொடர்பான நட்ட ஈடுகளை பிப்ரவரி மாத ஆரம்பத்திற்குள் வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேற்றிரவு பெய்த கடும் மழை காரணமாக காலி நகரின் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
காலி வக்வெல்ல, காலி மாபலகம, காலி பத்தேகம ஆகிய பிரதான வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதன் காரணமாக அப்பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மழை நீரை முறையாக வெளியேற்றுவதற்கு கால்வாய்கள் மற்றும் வடிகால் அமைப்புகளை துப்புரவு செய்யாமை மற்றும் அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்ட கட்டடங்களால் சிறு மழை பெய்தாலும் காலி நகரம் வெள்ளத்தில் மூழ்குவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
கடந்த மூன்று மாதங்களில் நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்தில் நிலக்கரி எரிக்கப்பட்டதன் பின்னர் எஞ்சியிருக்கும் சாம்பல் விலை மனு கோரலுக்கு விடப்பட்டதன் மூலமாக அரசாங்கத்திற்கு எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது.
சீமெந்து உற்பத்திக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த சாம்பல் தொன் ஒன்று பதிமூவாயிரத்து முன்னூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டாலும் தொன் ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாவுக்கு விலை மனு கோரல் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் தொன்னொன்றுக்கு பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் நஷ்டத்தில் இந்த ஆண்டு மே பதினைந்தாம் தேதி அவசர விலை மனு கோரல் அழைப்பின் மூலம் பெரிய அளவில் சீமெந்து வியாபாரிகளுக்கு இந்த நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. மூன்று ஆண்டுகளுக்கு இந்த விலை மனு கோரல் விடப்பட்டுள்ளது. இதன்படி முப்பத்தி ஆறு மாதங்களில் அரசாங்கத்திற்கு ஆறு புள்ளி இரண்டு பில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தாய்மாரின் கண்ணீருக்கு பதில் தருவதாக கூறிய புதிய ஜனாதிபதியும் ஏமாற்றியுள்ளார் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தனர். குறித்த போராட்டம் இன்று காலை பத்து மணியளவில் கிளிநொச்சி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் அலுவலகம் முன்பாக இடம்பெற்றது. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளது படங்களை ஏந்தியவாறு குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த உறவுகள்,
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஆறு வருஷம் எங்களுக்கு ஆகுது இந்த போராட்டம். நாங்கள் தனித்துவமாக நாங்கள் துவங்கி இந்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கிறோம். எங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்ற கேட்டு நாங்கள் இப்போ நாங்கள் சர்வதேசத்தை நாடி நிற்கிறோம். அதே நேரத்தில் இப்போ வந்த ஜனாதிபதி நாங்கள் அவர் வர முன்னமே எங்களுக்கு ஒரு அறிக்கை ஒன்று நாங்கள் பேப்பர்லேயோ நாங்கள் ஃபேஸ்புக்லையெல்லாம் பார்த்த நாங்கள் எங்களுடைய அம்மா ஒரு ஆள் அம்மா அவரோட மகன் படத்தை வச்சு கொண்டு இருக்கிறா. அவரோட படத்தோட அவர் சொல்ற வார்த்தை என்னண்டா, இந்த வலி வேதனை என்ற அம்மாவுக்கும் தெரியும், தாங்களும் இதில் பட்டு உணர்ந்தாக்கள், இதால இந்த வலி வேதனை எங்களுடைய அம்மாவுக்கும் தெரியும். அம்மாக்கள் வர்ற பச கஷ்டமும் கண்ணீர்களுக்கும் நான் கட்டாயம் நிச்சயமாக இதுக்கு நான் கை கொடுப்பேன் பார்ப்பேன் என்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இது வரைக்குமே ஆறு மாத காலம் முடிஞ்சும் எங்களை பற்றிய ஒரு எங்களை கூப்பிட்டு விசாரித்ததோ அல்லது அவர் வந்து சந்தித்ததோ அல்லது நான் இவர் எங்களுக்கு இவர் இப்படி ஒரு நீதி தருவாரான்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. இதுவரைக்கும் அவர் இது இந்த கதையே எங்களுக்கு எடுக்கவும் இல்லை, எங்களோட உறவுகளை பற்றி அவர் தேடுவார் மாதிரியும் எங்களுக்கு தெரியவில்லை. இதால தான் நாங்களும் எந்த நாளும் கவலையும் கண்ணீரோடையும் இருந்து இந்த போராட்டத்தை நாங்கள் செய்கிறோம்.
இதேவேளை காணாமலாக்கப்பட்டோருக்கு ஐநாவே நீதியை பெற்றுத்தா என தெரிவித்து வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியா பழைய பேருந்து நிலையம் முன்பாக போராட்டம் இன்று காலை இடம்பெற்றது. இதன்போது உறவுகள் கருத்து தெரிவிக்கையில்,
எனவே நாம் இந்த சர்வதேசத்திடம் கேட்கின்றோம், இந்த மார்ச் மாதத்தில் நடைபெறுகின்ற கூட்டத்தொடரிலாவது எமது உறவுகளுக்கான நீதியை சர்வதேச பொறிமுறையூடாக ஐசிசிக்கு பாரப்படுத்தி எமது உறவுகளுக்கான நீதியை அவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்துவதற்கு வழிவகுத்து எமது உறவுகள் சாட்சியங்களாக இருக்கின்ற உறவுகள் இறப்பதற்கு முன்பு எமது உறவுகளுக்கு நீதியை வழங்க வேண்டும் என்றும், முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகள் இறந்திருக்கின்றார்கள், அவர்களது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல். எனவே இந்த இலங்கை அரசானது பரிணாம குழுவிலிருந்து ஓஎம்பி தொடக்கம் இன்றைக்கு டிஆர்சியிலிருந்து எல்லாமே ஒரு கேள்விக்கு உட்படுத்திய உங்கள் மக்களை ஒரு பேக்காட்டுகின்ற நாடகமாகவும் சர்வதேசத்தை பேக்காட்டுகின்ற ஒரு இதுக்குள்ளேயும் கொண்டு போய் ஒரு ஒரு பிரியோசனம் இல்லாத ஒரு விடயத்தை செய்து கொண்டிருக்கின்றது. எனவே அவர்களின் ஏமாற்று நாடகத்துக்கு இந்த சர்வதேசம் இடம் கொடுக்காமல் எமது உறவுகளுக்கு சர்வதேச பொறிமுறை ஊடாக எமது உறவுகளுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றும் நாம் தொடர்ச்சியாக பதினைஞ்சு வருடமாக போராடி கொண்டிருக்கின்றோம். இனியாவது இருபத்தைந்தாவது ஆண்டிலேயாவது நாம் மனிதர்களாக வாழ்வதற்கு இந்த சர்வதேசம் வழிவகுக்க வேண்டும் என்பதைத்தான் நான் இந்த நேரம் கேட்டுக்கொள்கிறேன்.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி மன்னாரில் கையெழுத்து போராட்டம் இன்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றது.
போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் பேருந்து தரிப்பிடத்தின் முன்பாக கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. இதில் அருட்தந்தையர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர்.
உயிரிழந்த முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜிம்மி கார்டரின் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து ஜனாதிபதி தனது எக்ஸ் பதிவில், ஜிம்மி கார்டர் தனது வாழ்நாள் முழுவதும் மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான பணிகளில் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புடன் பணியாற்றியுள்ளார். அதற்காக அவருக்கு இரண்டாயிரத்தி இரண்டில் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது எனவும் ஜனாதிபதி நினைவு கூர்ந்தார்.
இலங்கை இராணுவம் மற்றும் கடற்படைக்கு புதிய தளபதிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதனை பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது.
அதன்படி இருபத்தி ஐந்தாவது ராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் லசன்ன ரொட்ரிகோ இன்று நியமிக்கப்பட்டுள்ளார். அந்த பதவியில் தற்போது கடமையாற்றும் லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனின் சேவை நீடிப்பு நாளையுடன் நிறைவடைய இருக்கும் நிலையில் இந்த புதிய நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் புதிய ராணுவ தளபதியாக பதவியேற்றுள்ள மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ இலங்கை ராணுவத்தின் பிரதி பிரதானியாகவும் பணியாற்றியுள்ளார். மேலும் புதிய கடற்படை தளபதியாக ரியர் அட்மிரல் காஞ்சன பனாகொட இன்று நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ ஊடக பேச்சாளராக சட்டத்தரணி ரவீந்திர மனோஜ் கமகே நியமிக்கப்பட்டுள்ளார்.
கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் இந்த நியமனம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதுடன் நியமன கடிதம் சட்டத்தரணி மனோஜ் கமகேவிடம் இன்று கையளிக்கப்பட்டுள்ளது. விஜயராமவில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த நியமனம் இடம்பெற்றது.
கொழும்பின் புறநகர் பகுதியான மட்டக்குழியில் உள்ள சமித்புர வீடொன்றிற்குள் நுழைந்த சிலர் அங்கிருந்த ஒருவரை கடத்திச் சென்று கூரிய ஆயுதங்களால் தாக்கி வாழைத்தோட்டம் பகுதியில் கைவிட்டுச் சென்றுள்ளதாக மட்டக்குழி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபரை கடத்த முச்சக்கர வண்டியொன்றில் ஆறு பேர் வந்ததாக கூறப்பட்டாலும் முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள்களில் அதிகமானோர் வந்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் தொடர்பான தகராறே கடத்தலுக்கான காரணம் எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் அதிகாரி மேலும் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் மட்டக்குழி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கற்றல் நடவடிக்கையினை முன்னெடுக்கும் அஸ்வசும பயனாளிகளின் பிள்ளைகளுக்கான ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கடந்த வெள்ளிக்கிழமை அஸ்வசும வங்கி கணக்குகளுக்கு திரைசேரியூடாக வழங்கப்பட்டுள்ளது.
நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடியின் பாதகமான முடிவுகளினால் பிள்ளைகளின் கல்வியில் குறிப்பிடத்தக்க எதிர்மறையான தாக்கங்கள் ஏற்பட்டுள்ளதென தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் நிகழ்த்திய கணக்கெடுப்பின் பிரகாரம் தெளிவாகிறது. அதன் பிரகாரம் பாடசாலை செல்லும் பிள்ளைகளில் ஐம்பத்தி ஐந்து சதவீதமானோர் கல்வியில் பாதகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அறியப்பட்டுள்ளது. கிராமப்புறங்களிலும் பெருந்தோட்ட பகுதிகளிலும் இந்த சதவீதம் அதிகமாக இருப்பதை அவதானிக்க முடிகிறது. இவ்வாறு பாதிக்கப்பட்ட பாடசாலை பிள்ளைகளின் கல்வியில் ஏற்பட்டுள்ள எதிர்மறையான தாக்கங்களை குறைக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கு எழுதுவினை பொருட்கள் கொள்வனவிற்காக பாடசாலை பிள்ளைகளுக்கு கொடுப்பனவை வழங்குவதற்கு அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. மேலும் ஏனைய தகுந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு ஒரு பிள்ளைக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் பெறுமதியான எழுத்துக்கருவி பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கு அவசியமான கொடுப்பனவிற்கான நிதி ஒதுக்கீடு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சிற்கு வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது.
வவுனியா பூவரசங்குளம் பகுதியில் உள்நாட்டு துப்பாக்கி மற்றும் கோடாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பூவரசங்குளம் போலீசார் இன்று தெரிவித்தனர்.
வவுனியா பூவரசங்குளம் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இரண்டாம் செங்கல்படை பகுதியில் விசேட சுற்றி வளைப்பு ஒன்றை பூவரசங்குளம் போலீசார் மேற்கொண்டனர். இதன்போது உள்நாட்டு துப்பாக்கி மற்றும் ஃபெரல் ஒன்றில் அடைக்கப்பட்டிருந்த கசிப்பு உற்பத்திக்கான பதினெட்டாயிரம் மில்லி மீட்டர் கோடா என்பன மீட்கப்பட்டுள்ளதுடன் அதனை உடமையில் வைத்திருந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.